இப்போ இன்றைக்கி வந்து நம்ம தாளகம் சுத்தி முறையை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தாளகம் ஒரு கற்ப மருந்தாக நம்ம தயாரிக்கிறதுக்காக ரெடி பண்ணுறோம், தாளக கற்பம் போடுறதுக்காக. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்திங்கன்னா, வெண்பூசணி ஒரு 15 கிலோ, இல்லை ஒன்று ஒன்று 5-5 கிலோ, ஒரு இந்த மாதிரி ஒரு சில்வர் குடம், ஒரு ஃபேப்ரிக், அதாவது இதை பூசணிக்காயை பூராத்தையும் தோலை உரிச்சிட்டு சாறு எடுத்து புளியறக்காக ஒரு ஃபேப்ரிக்கு, இது தோலாந்திரமாக கட்டி தாளகத்தை தொங்க விடுறதுக்காக ஒரு காட்டன் துணி. இப்போ இது வந்து நமக்கு தாளகம். பூசணிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு இதே மாதிரி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு இப்படி துருவிடணும். இதே மாதிரி எல்லாத்தையும் துருவிடணும் நம்ம.
இப்போ இன்றைக்கி தாளகம் சுத்தி முறையை வந்து நம்ம அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோ போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படின்னா, தாளகத்தை வந்து வெண்பூசணி சாறு வந்து ஒரு 4 லிட்ரு இது வரைக்கும் ஃபுல்லாக ஊற்றிட்டு, நம்ம ஏற்கனவே இது தாளகம் கட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த முடிச்சு வந்து இதில் அந்த தண்ணிக்கும் இந்த முடிச்சு வந்து ஒரு இஞ்சி அந்த தண்ணியில் நனையிற மாதிரி செட் பண்ணி வச்சு ஒரு 4 மணி நேரம் எரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா தாளகம் சுற்றி ஆயிரும். இது ஏற்கனவே நம்ம பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு தெளிவு நீரில் கட்டி இந்த மாதிரி ஒரு சுற்றி பண்ணியிருக்கு 4 மணி நேரம். அதுக்கப்புறம் வெண்பூசணி சாறில் அந்த மாதிரி பண்ணியிருக்கு. இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா தாளகம் முழுமையான சுற்றி ஆயிரும். அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம மருந்துக்கு இதை பயன்படுத்தலாம். இப்போ தாளக கற்பம் செய்கிறதுக்காக இப்போ நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த கற்பம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து தகத்தகன்னு கலர் மாதிரி நல்லா கோல்டன் கலரில் இருக்கும். முடி கருப்பாயிரும், நாடி நரம்புகள்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும், உள் உறுப்புகள்லாம் பயங்கரமாக எஃபெக்ட் ஆகும். ஒரு 2 மாதம் தொடர்ந்து நம்ம சாப்பிட்றப்ப முடி நல்லா கருப்பாயிரும். அதாவது நரைச்ச முடி கருப்பாகும், உடம்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் வஜ்ரகாயமாக இருக்கும், உடம்பு நல்லா கலராகும். அதுக்காக இப்போ நம்ம அந்த அதை பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
தாளகம் வந்து இப்போ அருமையான சுத்தி ஆயிடுச்சு. பிரித்து பார்த்தால மிக அற்புதமாக இருக்குது. தாளகம் வந்து இப்போ அருமையான சுத்தி ஆயிடுச்சு. பிரித்து பார்த்தால மிக அற்புதமாக இருக்குது. தாளகம் வந்து இப்போ அருமையான சுத்தி ஆயிடுச்சு. பிரித்து பார்த்தால மிக அற்புதமாக இருக்குது.